அப்ப எல்லாருடைய கனவுலயே வந்து சாமி வருவாரான்னா வருவாரா? வருவாரா? நாமெல்லாம் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் யாரு? சாமி தானே. இப்ப நாம தூங்கினாலும் சாமி தூங்கினா என்ன ஆயிடும் தெரியுமா? சாமி சாமி சங்கு ஊதுறோம், நம்ம தூங்கினா என்ன ஊதிடுவாங்க? ஊதுவாங்க இல்லையா? அதனால சாமி வந்து ஒருபோதும் துயில் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்க. அந்த மாதிரி இவளுடைய கனவுல என்ன பண்ணிருக்காரு சாமி? தாத்தா இவளை இவளை ஆட்கொண்டிருக்காரு. யாரு? இந்த பொண்ணு. சாதாரணமா தப்பிச்சு ஓடிடலாம். ஆனா இது வந்து ஒரு அசரீரி மாதிரி வந்து அவங்க அப்பாவை வாடா போடான்னு கூப்பிட்டுருக்கு. டேய் இங்க வாடா, எனக்காக கோயில் எழுப்புறியான்னு கேட்டிருக்கு. அப்போ இதுக்கு சொல்லி தரல, இதுக்கு என்ன பண்ண தெரியல, இந்த பிஞ்சு உள்ளத்துக்கு சொல்லி தரல. இப்போ நம்ம பெத்த பொண்ணு மூலமா ஒரு அசரீரி வருதுன்னு வச்சுங்களேன், பயப்படுவோம்ல. நைட்ல தூக்கம் இல்லை உங்களுக்கு, எப்போ அது மேல சாமி வரும்னு தெரியல. திடீர்னு வந்து டேய் எனக்கு கோயில் எழுப்பு, திடீர்னு வந்தா என்ன பண்ணுவீங்க? அலறிட்டாங்க. அன்னையில இருந்து தூக்கம் வரல. ஒரு ஏக்கரா ஒதுக்கி அதுக்குன்னு கோயில் கட்டுறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. இப்ப பயம்னா என்ன தெரியுமா? இது இது இந்த குழந்தை மேல வந்து ஏன் மிரட்டின எங்களை, எங்கேயாவது லிங்கம் வச்சுட்டு நாங்க பூஜை பண்ணிட்டு அப்படியே போயிடுவோமே அப்படின்னு இல்லாம ஒரு தாக்கம் வந்திருக்கு. என்னன்னா குழந்தைய ஆட்கொண்டார். திருஞான சம்பந்தர் வேடம் போட்டு ஸ்கூல்ல ஒரு ஒரு வேடம் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்த விளைவு தான் இது. ஆமா, யோக முத்திரையில வாடா போடான்னு கூப்பிட்டு பாலகா எனக்கு கோயில் எழுப்புறியா, பாலபுரீஸ்வரர் மாதிரி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதால அவங்க பயந்து போய் ஒவ்வொரு நாளும் சாமியை தான் பாக்குறாங்க. இதை எப்ப சாமி வந்துடும், எப்ப அசரீரி மாதிரி வந்து பேசுன்னு தெரியாம தப்பிக்க முடியல அவங்களால. அதனால ஒடியாந்து என்ன பண்றாங்க, அங்கங்க யாசகம் பண்ணி அந்த கோயிலை எழுப்பியே விட்டுருவோம், எந்த கோயிலை எழுப்பி விட்டுருவோம், எழுப்பி விட்டுருவோம். பயம் வந்துருச்சு, கில்ட்டி கான்சியஸ் வந்துருச்சு, தூங்க முடியல, இந்த மாதிரி வந்து சாமி வந்து மிரட்டுறாரு அப்படின்னு. அதனால என்ன பண்ண முடியல, வீட்டுல ஸ்கிரீன் போட்டோம்னா சாமி நம்மளை பார்க்க மாட்டாருன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படியா?
இல்ல.
பூஜை அறையில ஸ்கிரீன் போட்டோம்னா சாமி நம்மள பார்க்க மாட்டாருன்னு நினைச்சுக்கிறோம். ஆனா அவர் பார்க்கலன்னு நம்ம அதோகதி தான், அப்படித்தானே? ஆனா நம்ம ஸ்கிரீன்ல என்ன பண்ணிடுறோம், ஆமா நம்ம கவுச்சி செய்யறோம், என்ன பண்ணிக்கலாம் சொல்லி என்ன பண்ண, சில பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, ஸ்கிரீன் போடுறாங்க. அந்த ஸ்கிரீனால என்ன பண்ண முடியாது, சாமியை ஒருபோதும் மறைக்க முடியாது. அதே மாதிரி இந்த பொண்ணு மூலியமா வந்ததே யாரால என்ன பண்ண முடியல, மறைக்க முடியல, பெத்தவங்களால ஜீரணிக்க முடியல. இது சின்ன சின்னூண்டு வயசுல இந்த மாதிரி வந்து அசரீரி மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் சரி சொல்றதை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு நாவல் மர தோப்புல பக்கத்துல ஒரு ஒரு ஏக்கரா ஒதுக்கி இருக்காங்களாம். அதுல வந்து சாமிக்கு இடம் ஒதுக்கி நான் சாமியை பிரதிஷ்டை பண்றேன்னு வாக்கு கொடுத்தது ஒத்துக்கினுக்கிறாங்கப்பா. அந்த வாக்கு கொடுத்ததுக்கோசம் அவர் காப்பாத்துறதுக்கோசம் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, யாசகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க கையில ஒண்ணுமே கிடையாது, காய்கறி வியாபாரம் தான் பண்றாரு அவரு. புரியுதா? ஏன்னா இன்னைக்கு டொனேஷன்லயே பிழைக்கிற குடும்பம் இதெல்லாம் பார்த்து ஏமாந்துடக்கூடாது. விபூதி, திருநீர், ருத்ராட்சம்னா உளமார்ந்த அடியார்கள் நம்ம பார்த்து நம்ம என்ன பண்ணணும்? சில விஷயம் நான் அழுது கூட இருக்கிறேன் நான். உங்களுக்கு தெரியுமா, அந்த வசிஷ்டேஸ்வரர் கோயில்ல மூணு நாள்ல மூணு நாள் ஆகுது பசுமாடு தொலைஞ்சு. நேத்தெல்லாம் திருமுருகன் பூண்டி பதிகம் பாடி இன்னைக்கு காலையில பசுமாடு வந்து சேர்ந்துருச்சு. தெரியுமா?
ஐயா, அந்த பசு மாடுக்காக இன்னைக்கு காலைல பூஜை பண்ணும்போது நான் வேண்டியிருந்தேன் ஐயா.
இன்னைக்கு காலைல பூஜை பண்ணும்போது எல்லாம் வேண்டிக்கணும். வசிஷ்டேஸ்வரர் கோயில் தெரியுமா? இருக்கக்கூடிய அந்த பெரியவர் மூணு நாளா அழுதாரு. மூணு நாளா பசுமாடு காணோம், பசுமாடு காணோம், பசுமாடு காணோம்னாரு. அந்த பசுமாடு திருமுருகன் பூண்டி பதிகம் பாடி கடிச்சிச்சு, காலில் கடிச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு கோயில் எழுப்புறதுக்கு முயற்சி பண்றோம். இருக்கிற அப்படியா? அந்த மாதிரி இந்த குழந்தைய ஆட்கொண்டதுனால அப்பா அம்மா உள்ள தாங்க முடியாம அவங்க யாரோ எங்கேயோ சாமி போய் அவங்கள போய் ஆட்கொண்டிருக்காரு. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஆளு கிடைச்சது பண்ணி ஒரு கோயில் எழுப்புவோம், பிரதிஷ்டை பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். ஆஹ் திருவருள் கருணையினால
மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா அடியாறு எல்லா அடியாருமே
எல்லா அடியார்களும் சேர்ந்து மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்கீங்களா? உங்க பொன்னா திருவடிகளை மனம் மொழி மெய்களால வணங்கிக்கிறோம். அவங்க சார்பா, யார் சார்பா? அந்த மானாமதி கூட்டு ரோட்ல இருக்கக்கூடிய அந்த செல்வம் மீனாட்சி தம்பதி சார்பாகவும், நம்முடைய சிகாரம் தரும் உமையால் துணைவர் சேனல் சார்பாகவும், உலக சிவனர் திருக்கூட்டம் சார்பாகவும் உங்க திருவடியை நாங்க மனம் மொழி மெய்களால வணங்கி கொள்றோம். சிவாய மூவாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்த அத்தனை உள்ளங்களும் சிவபெருமான் கருணையினால நீடூழி வாழணும். சிவாய சிவாய.
சாமி கொடு கொடு சாமி, வாங்க சாமி.
வாங்கி வாங்கி வாங்கி. சிவாய. திருச்சிற்றம்பலம்.
கொடு சாமி, கொடு.
திருச்சி கொடுங்க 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 கொடுங்க. சிவாய. திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணின் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணின் நல்ல கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே.